இந்த வீடியோவில் வந்து லாஸ்ட் எண்டில் வந்து நான் இல்லை.
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு.
ஏன் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு தான்
அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு
ஓரமா வெட்டு.
வந்து ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் போட்டு வாங்கிக்கிறேன்.
வட்டாயதுக்கு, அடபாசம் மட்டும் போதும்.
Hi friends, welcome back to our channel. ரொம்ப நாள் கழித்து லாங் வீடியோ போடுறோம். ஷார்ட்ஸ் வீடியோ அப்பப்போ போட்டுட்ருக்கேன். லாங் வீடியோ வந்து ரொம்ப மாதம் ஆயிடுச்சு. வந்து இன்றைக்கி என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தம்ப்நெயில் பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும். எஸ், கனிஷ்டியோட 6th birthday celebration தான். இது வந்து ட்ரெஸ், இதான் அவளுடைய பர்த்டே ட்ரெஸ், நெக்லஸ் எல்லாமே போட்டிருக்கா. கனி ஏன் இப்போ வந்து பிறந்த நாள் அதுவுமா வந்து ரொம்ப டல்லாக இருக்கிறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கனிக்கு வந்து இப்போ ஃபீவர் அடிக்குது அண்ட் வந்து கோல்டு இருக்குது. அதனால தான் இப்போ வந்து இன்றைக்கி கொஞ்சம் டல்லாக இருக்கிறாங்க ஆள். அதுவும் மொட்டை வேறு அடித்ததுனால கொஞ்சம் ஃபேஸ்லாம் வந்து டிஃப்ரெண்ட் ஆயிடுச்சு. செலப்ரேஷன் ரொம்ப பெருசாலாம் கிடையாது, எப்பவும் போல தான். இது வந்து அவங்க ஐயா வாங்கி கொடுத்த ட்ரெஸ்ஸு. எப்போவுமே வருஷம் வருஷம் வந்து அவங்க ஐயா வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுத்து கேக்கு, சாக்லேட் அதெல்லாம் வந்து வாங்கி கொடுத்துருவாங்க. இந்த வருஷமும் அதே தான் சேம் வந்து அவங்க ஐயா வாங்கி கொடுத்துருவாங்க. காலையில் ஒரு ட்ரெஸ் போட்டிருந்தேன். ஏற்கனவே நாங்கள் வந்து அந்த ட்ரெஸ்ஸு எடுத்து வச்சுருந்தோம். பட் ஆனால் வந்து போடலை. அதனால் இன்றைக்கி அந்த ட்ரெஸ்ஸை போட்டு வேர் பண்ணி காலையில் சுற்றிட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துட்டா. இப்போ வந்து இது பர்த்டே ட்ரெஸ் வந்து இப்போ தான் ஈவினிங் தான் போட்டிருக்கா. நைட்டு வந்து கேக் வெட்டணும். கேக்கு இன்னும் வாங்கலை. எப்படி என்னன்றதை வந்து அதுக்கப்புறம் தான் பார்க்கணும். 5:45 டைம் வந்து 5:45 ஆகுது. கனி வந்து இப்போ தான் பிறந்து வெளியே கொண்டாந்து வச்சுருந்தாங்க. ஏன்னா 5:29க்கு தான் வந்து கனி பிறந்த இதே நாளில் வந்து எனக்கு வந்து சி செக்ஷன் பண்ணி இந்த கேர்ள் பேபியை வந்து வெளியே எடுத்தாங்க.
விஷ் பண்ணுங்க. விஷ் பண்ணுங்க.
இன்றைக்கி தான் பிறந்து ஒரு 1/4 மணி நேரம் ஆகியிருக்கும் கனி. இந்த டைம் 6 வருஷத்துக்கு முன்னாடி கரெக்டாக மணி 5 மணி ஆக எல்லாம் நினச்சி பார்த்தேன். நம்ம 5 மணிக்கே வந்து சி செக்ஷனுக்கு வந்து நம்ம இப்போ வந்து ரெடி ஆகிட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், நினச்சி பார்த்துக்கிட்டே இருந்தேன். இப்போல்லாம் கனி பிறந்துட்டா, குட்டிக்கோண்டு இருந்துச்சு பிறந்து. பிறந்து வந்து ஐசியூவில் வச்சுருந்தாங்க காட்டிட்டு. நான் வந்து இப்போ தான் வெளியெலாம் கொண்டு வரல, உள்ளே தான் வச்சுருந்தாங்க. ஒரு அரை மணி நேரம் கழிச்சு தான் வெளியே கொண்டு வந்தாங்க. அந்த அந்த டெலிவரியெல்லாம் நினச்சா ரொம்பவே பயமாக இருந்துச்சு. அதெல்லாம் இப்போ திரும்ப ரீகால் பண்ணேன்னு வச்சுக்கோங்க, லைஃப்பில் வந்து என்ன அந்த டெலிவரியை நினச்சி பார்த்தா இன்னமும் அவ்வளோ ஒரு பயமாக இருக்குது.
சப்போர்ட் பண்ணுங்க. எங்க ஹாப்பி பர்த்டே வந்தா.
ஹாப்பி பர்த்டே வந்தா எனக்கு விஷ் பண்ணுங்க.
அவ்வளோ ஒரு மரண வலி அது. செத்து பொழைச்சி வந்தேன்றது அந்த இவ பிறந்த அப்புறம்தான்.
எனக்கு ஹாப்பி பர்த்டே வந்தா விஷ் பண்ணுங்க. நிறைய பேருக்கு விஷ் பண்ணுங்க எனக்கு.
சஷ்டி மேடம் இப்போ தான் வந்து தொட்டிக்குள்ளே முண்டிக்கிட்டு இருக்காங்க. சரி வாங்க போய் கேக்கெலாம் வந்து வாங்கலை, வாங்கினா எப்படி கேக் வெட்டுறோம் அப்படின்றது வீடியோ போடுறோம்.
அம்மா, என்ன கேக்கு?
இங்கே வெட்டலாமா இல்லை எங்கள் அம்மா வீட்டில் வெட்டலாமான்னு ஒரு சஜஷனில் தான் இருக்குது.
அம்மா, என்ன கேக்குமா? அம்மா, என்ன கேக்கு?
கத்தாத பாப்பா எந்திரிக்குது இல்லை, தெரியல கேட்கலாம் என்ன கேட்கலாம் எனக்கு தெரியாது.
என்ன கேக்கு?
எங்கள் அப்பாட்ட தான் வந்து சொல்லியிருக்கிறோம் கேக் வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. வாங்கிட்டு வந்து கொடுத்தா நாங்கள் சரி இங்கே வெட்டலாமா இல்லை எங்கள் வீட்டில் போய் வெட்டலாமா அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷனில் இருக்கிறேன். பார்க்கலாம் என்னன்னு சொல்லிட்டு.
வீடியோக்குள்ள போலாம்.
பொண்ணே சஷ்டி தங்கம் என்னடி விளையாடுது தங்க பிள்ளை? உங்க ஐயா வாங்கி கொடுத்த வண்டியில விளையாண்டுக்கிட்டு தெரியுறத பாருங்க. செலக்டி சஷ்டி பொண்ணு, சஷ்டி பொண்ணு, அழகு பொண்ணு, என்னடி பண்ணுது? விளையாடுறீங்களா? சமத்து குட்டி, சமத்து குட்டிங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் போட்டு வாங்கியிருந்தோம். குவாலிட்டிலாம் ஓகே தான். 1000 ருபீஸ் இது. கொஞ்சம் மேலே வந்து மெட்டீரியல் கொஞ்சம் ஓகே. எப்படி 5 ஸ்டாருக்கு பார்த்தீங்கன்னா 4 ஸ்டார் கொடுக்கலாம், அந்த அளவுக்கு இருக்குது. பேக் சைடு வந்து நம்ம பிடிச்சிக்கிட்டே குழந்தைங்கள தள்ளுற மாதிரி இருக்குது. அது வந்து ஃபிட் பண்ண முடியல, அதனால் எடுத்து மேலே போட்டோம். மற்றபடி எல்லாமே ஓகே தான். அதான் 5 ஸ்டார் 4 ஸ்டார் கொடுக்கலாம். செல்லக்குட்டி வண்டியில் விளையாடுறீங்களா? இது வந்து அட்ஜஸ்டபிள் தான். இது கீழே வந்து நம்ம எவ்வளோ ஹைட் தேவையோ குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி ஹைட்டு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். கீழே இறக்குன மாதிரியும் வச்சுக்கலாம். மேலே நல்லா ஹைட்டாக வேணும், கால் கீழே படாமல் நீங்கள் தள்ளிட்டு போகிற மாதிரி இருந்தால் வச்சுக்கலாம். அதில் உட்கார வச்சு குழந்தைங்களுக்கு சாப்பாடும் ஊட்டலாம். இல்லை சாப்பாடு ஊட்டி உட்கார வச்சு கொஞ்சம் வாக்கிங் மாதிரி பிடிச்சி தள்ளிக்கிட்டே போகலாம். அது கொஞ்சம் ஃபிட் பண்ண முடியல, பெயிண்ட் அடிச்சிருக்கிறதுனால அது இந்த பேக் சைடு பார்த்தீங்கன்னா உட்கார மாட்டேங்குது. இந்த ரெண்டு இதுவில் கைப்பிடி மாதிரி வரும், அதனால் மேலே தூக்கி போட்டோம்.
இதில் வந்து குழந்தைங்களுக்கு இந்த இடத்துல விளாட்ற மாதிரி இருக்கு. அப்படி இங்கே வந்து மியூசிக் வரும். இந்த அமுக்கிட்டா பாரு. செலக்டி ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க, ஹாய் ஹாய் சொல்லுமா. சஷ்டிக்கு வந்து 8 மந்த் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மேடத்துக்கு 8 மாதம் ஆயிடுச்சு. அப்புறம் அடுத்தது இவங்க பிறந்த நாள் வரும். சஷ்டி தங்க பொண்ணு, செல்ல பொண்ணு, பட்டு பொண்ணு.
சசி பாபா
என் கண்ணில் ஈரம் வந்தால், என் நெஞ்சில் பாரம் வந்தால் சாய்வேனே உன் தோளிலே.
கை போச்சு, ஐத்த போது. ஓரமா வெட்டு. ஐத்து நேரம் வெட்டு.
கண்ணீரே கூடாதென்றும் என் பிள்ளை வாடாதென்றும் சொல்வாயே
சரி சரி சரி.
கையை அமுக்கிட்டா.
அந்நாளிலே.
சரி சரி சரி.
இனி ஒரு ஜென்மம் எடுத்து வந்தாலும் உன் மகனாகும் வரம் தருவாய். உன் வீட்டு சின்ன கோயில், நீ கொஞ்சம் வண்ண கோயில் நான் தானே.
அப்பா கூட்டு, அப்பா கூட்டு.
நான் எதுக்கு அப்படி தொடுறேன்?
நான் வயது வளர்ந்தால்.
இந்த வீடியோவில் வந்து லாஸ்ட் எண்டில் வந்து நான் இல்லை. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் மட்டும்தான், எங்கள் ஃபேமிலி மட்டும்தான் நாங்கள் கேக் வெட்டினோம். வெளியில் யாருமே நான் கூப்பிடல. கேக் வெட்டி ஆனால் எல்லாருக்கும் எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டேன் கனி. நான் வந்து வீடியோ எடுத்தேன். அவங்க கேக் வெட்டுறப்ப நான் வீடியோ எடுத்தேன். கனி எனக்கு கேக் ஊட்டுறப்ப எங்கள் வீட்டுக்காரர் வந்து வீடியோ எடுக்க சொன்னேன். பார்த்தீங்கன்னா வந்து அவங்க ஆன் பண்ணவே இல்லை. ஆனால் வீடியோ மட்டும் எடுத்திருக்காங்க, ஆன் பண்ணலை. வீடியோ ஆன் பண்ணாமல் விட்டாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து செல்லு எடுத்து பார்த்தா வீடியோவே இல்லை. கேட்டால் நான் நீ கொடுத்ததை நான் அப்படியே எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டேன். பார்த்தா ஆன் பண்ணல பழக்க, அதனால் நான் இல்லை. கேக் ஆனால் கனி எனக்கு ஊட்டி விட்டா. அந்த கிளிப்பு தான் கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. மற்றபடி பர்த்டே செலப்ரேஷன் வந்து ஸ்மூத்தாக போயிடுச்சு. நெக்ஸ்ட் இயர் எப்படி செலப்ரேட் பண்ண போகிறோம், எப்படி சுச்சுவேஷன்றது தெரியல. உங்களுக்கு என்னுடைய வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.
அப்போ மறக்காம பெல் கீப் பண்ணுங்க.
மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். சரி, நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து மீட் பண்ணலாம். Okay, bye.